வணக்கம். திருக்குறள் உலக பொதுமறை என்கிறார்கள். இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் மட்டுமல்ல, எதிர்காலத்திலும் குறளினுடைய கருத்துக்கள் எப்படி நமக்கு பொருந்தும் என்பதை அறிவியல் அடிப்படையோடு உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வள்ளுவர்கிட்ட ஒருத்தர் போனார். எனக்கு மரணமில்லாத வாழ்வு வேண்டும்னார். வள்ளுவர் சொன்னார், அது யாராலையுமே முடியாது. எத்தனையோ பெரிய பெரிய தவம் செய்தவர்கள் கூட எனக்கு மரணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தவம் செய்து கூட ஜெயிக்க முடியல. ஏன் ஒருத்தர், ஒரு அசுரன் இப்படி கடவுள் சொன்னதும் சரி, எப்படி தப்பிக்கிறது மரணத்திலிருந்து? எந்த குழந்தையும் அம்மா சாகடிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அன்பினுடைய உச்சம், காதலினுடைய உச்சம், பிரியத்தினுடைய உச்சம் யாரு? அம்மா. அதனால ஒரு அசுரன் வரம் வாங்கினான், எங்க அம்மா கையால தான் எனக்கு மரணம் வரணும், அப்படி வர்ற மாதிரி இருந்தா எங்க அம்மாவை தவிர வேறு யார் மூலமாகவும் எனக்கு மரணம் வரவே கூடாதுன்னு வரம் வாங்கினான். அப்படி வரம் வாங்கியவன் தான் நரகாசுரன். அவனை அவனுடைய அம்மா தன்னுடைய மகனென்றே தெரியாமல் சத்தியபாமா அம்பு போட்டு அழித்து விடுகிறார். இதுதான் தீபாவளி பண்டிகையினுடைய அடிப்படையும் கூட. ஆக மரணம் இல்லாத வாழ்க்கை கிடைக்காது அப்படின்னாரு வள்ளுவர் அவர்கிட்ட. உடனே இவர் சரி, மரணம் வந்தா வந்துட்டு போகுது, அதுக்கு பிறகும் நான் உயிரோடு இருக்கணும், அது இருக்கலாம். மருத்துவ நிபுணர்களை கேட்டால் உயிரோடு இருக்க முடியாது, உங்க உடலை வேணா பதப்படுத்தி வைக்கலாம். ஃபார்மலின் அப்படின்னு ஒரு திரவம் இருக்கு, வேதிப்பொருள். அந்த திரவத்தை யாராவது குடிச்சிட்டா மரணம் வந்துடும். நிறைய குடிச்சிட்டா மரணம் வந்துடும். இதே யாராவது இறந்துட்டா அந்த திரவத்தை உடம்பு மேலே போட்டால் உடம்பு அழியாமல் அது பாதுகாக்கும். உயிரோடு இருக்கும்போது குடிச்சிட்டா உடம்பை அழிச்சிரும். அதே திரவம் உடம்பு உயிர் இல்லாமல் போயிடுச்சுன்னா உடம்பை காப்பாற்றி வச்சிருக்கோம், பாதுகாத்து வச்சிருக்கோம், உயிர் இருக்காதானா. அப்படி வேணா பண்ணலாம் அறிவியல் நிபுணர்களினுடைய கருத்துப்படி. இவர் சொன்னாரு, அப்படி இல்லை, என் உடம்பு பதப்படுத்தப்பட வேண்டும்ங்கிறதல்ல கருத்து, என்னுடைய உடம்பை நான் வேணாலும் என்னுடைய மரணத்துக்கு அப்புறம் மருத்துவ கல்லூரிக்கு தானமாக கொடுத்துட்றேன், அதன் மூலமாக பல மாணவர்கள் மனிதர்களுடைய உறுப்புகள் எப்படி இருக்குதுன்னு படித்து நல்ல அறிவு பெறுவார்கள். அதை பற்றி இல்லை, நான் மரணமடைந்த பிறகும் நான் பேசப்பட வேண்டும், புகழ் வேண்டும், நல்ல பேர் வேணும் அப்படின்னு வள்ளுவர்கிட்ட கேட்டார். அதுக்கு வள்ளுவர் சொன்னாரு, அப்படியா, அப்படின்னா பொய்யே சொல்லாம இருக்கணும் அப்படின்னு. அப்படியா, முடியுமா இந்த கலிகாலத்துல? முடியும், முயன்றால் முடியும் அப்படின்னு பொய்யே சொல்லாம உலகத்தாருடைய மனசுலெல்லாம் உயிரோடு இருக்கிறவர் தான் காந்தியடிகள். இது ஒரு கற்பனை உரையாடல், ஆனால் நடந்திருக்க வாய்ப்பு காந்தியடிகளுடைய வாழ்க்கையை பார்த்தா இருக்கும், படிச்சு பாருங்க தெரியும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். உள்ளத்தார் பொய்யாது ஒழுகின். மனசால கூட பொய் சொல்றது இல்லை, மனசுலயே பொய் இல்லை. பல பேருக்கு மனசுல பொய் இருக்கும், வார்த்தையில வராது, வார்த்தையில வராது. ஒருத்தரோட வீட்டுக்கு போறோம், வார்த்தையிலேயே பொய் சொல்லலாம், செயல்ல பொய் இருக்கலாம், மனசுல பொய் இருக்கலாம், ஆனால் வார்த்தையில வராது. சிரிச்சிட்டு அப்படியே சமாளிச்சிருவாங்க. ஏங்க என்ன உங்களுக்கு பிடிக்குமா, ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க, அவ்வளவுதான். வார்த்தையில வரல, ஆனால் மனசுல பிடிக்கல, அதனால தானே வார்த்தையில வரல, சமாளிச்சிடுறாங்க பதில் சொல்லாம. பல பெரியவர்கள் நிருபர்கள் கேள்வி கேட்கிற பொழுது கருத்து சொல்ல விருப்பம் இல்லை அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியும், ஆனாலும் சொன்னா பிரச்சனைங்கிறதுனால சொல்லலைன்னு அர்த்தம். அப்போ வார்த்தையில வரல, ஆனால் மனசுல இருக்கு. அப்ப மனசுல கூட உள்ளத்தார் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். உலகத்தாருடைய உள்ளத்துல மனசுல எல்லாம் எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கலாம். காரணம் அந்த உண்மையினுடைய வலிமை. உண்மைக்கென்று தனியாக ஒரு வலிமை இருக்கிறது. பெரிய பெரிய குற்ற நிகழ்வுகளை கண்டறிந்த காவல்துறை அதிகாரிகளை பேட்டி எடுத்த பொழுது அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், உண்மை அதற்கு தனியாக ஒரு வலிமை உண்டு, அது எங்களுக்கு யார் குற்றவாளி என்பதை காட்டிக் கொடுக்கும். உண்மைக்கென்று தனியாக ஒரு வலிமை இருக்கிறது, வாய்மைக்கென்று தனியாக ஒரு வல்லமை இருக்கிறது. அதுதான் கருத்து. உள்ளத்தார் பொய்யாது ஒழுகின். காந்தியடிகள் அப்படித்தானே, அப்படி உண்மையாக இருந்துவிட்டால் எல்லாருக்கும் ஆசை இருக்கு, யாருக்கு இல்லை? மரணம் வரவே கூடாது ஆசை இருக்கு. மரணத்திற்கு பிறகும் என்னை யாரும் மறக்கக்கூடாது ஆசை இருக்கு. அல்லது நிறைய பேராவது என்னை நினைக்கணும் ஆசை இருக்கு. சில பேர் பாருங்க, தன்னுடைய சொந்த செலவிலேயே செலவச்சிருவாங்க. ஏன்? ஆசை. அப்படி எப்பொழுதும் பேசப்பட வேண்டும், நினைக்கப்பட வேண்டும், நிறைய பேர் என்ன நினைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறது. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மனசுல இருந்து மனசு, புத்தி, வார்த்தை, சொல்லு, செயலு, இதிலெல்லாம் பொய் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்ததற்கு ஒரு நல்ல உதாரணம் யார் என்று கேட்டால் காந்தியடிகள். அவரின் மூலமாக எத்தனையோ பேர் அப்படி மாறினார்கள். மதிப்பிற்குரிய நெல்சன் மண்டலா அவர்களுக்கு உந்து சக்தியாக இருந்தது காந்தியடிகளுடைய வரலாறு என்று சொல்லியிருக்கிறார். உலகத்தார் உள்ளத்துள், நாட்டு மக்கள் மனசில் இல்லை, மாநில மக்களுடைய மனசில் இல்லை, மாவட்ட மக்களுடைய மனசில் இல்லை, உலகத்து மக்களுடைய மனதில் நிறைய பேர் இருக்கிறார்கள். திறமையினாலே இருக்கிறவது வேறு. மில்கா சிங் அவர்கள், தடகள வீரர், இவர்களெல்லாம் உலகத்திலே பலராலே நினைக்கப்படுகிறார்கள். இது திறமையால் வருவது, குணத்தால் வருவது, அதுதான் உயர்ந்தது. திறமையை விட குணம் உயர்ந்தது. பொய்யே சொல்லாத குணத்தால் உள்ளத்தார், உலகத்தார் உள்ளத்தால் எல்லாம் இந்த தேசம் முழுக்க, இந்த அண்டம் முழுக்க, உலகம் முழுக்க தன்னுடைய வாய்மையினாலே ஜெயித்தவர் காந்தியடிகள். இதை கேட்டுவிட்டு யாராவது ஒருவருக்கு ஒரு பொறி தெரிக்காதா, ஒரு விதை முளைக்காதா என்கிற நம்பிக்கையோடு நாளை மறுபடியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.